Hello friends, good morning. இன்றைக்கி நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக தக்காளி தொக்கு செய்யலாம். நம்ம வெளியூர் பயணம் போகிறோன்னா இந்த மாதிரி தக்காளி தொக்கு சப்பாத்தி எடுத்துகிட்டு போனால் நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வானல் வச்சுருக்கேன். வானல் சூடாகட்டும். அதுக்குள்ளே அதுக்கு என்ன பொருள் தேவைன்னு நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 4 பெரிய சைஸ் தக்காளியை இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 முழு பூண்டை உரித்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் தான் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம தாளிச்சிக்கலாம். இப்போ வானல் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு 2 குழிக்கரண்டி ஊற்றிருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ தாளிப்பு உளுந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன், 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அது பொரியட்டும். உளுந்து பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். மெலிஸ் பூண்டாக இருந்தால் அப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் குண்டு குண்டாக இருந்ததுன்னா நீட் வாகலை 2ஆக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு வதங்கினது போதும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கும் போதே நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயமும் வதங்கிடும், உப்பும் கரைஞ்சிடும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா தக்காளி புளிப்பு இருக்குது, அதனால் கரெக்டாக தான் இருக்கும்.
வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நான் கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துடலாம். ஒரு ட்ராப் கூட நம்ம தண்ணி விட தேவையில்ல. இந்த வெங்காயம் தக்காளி இருக்கிற தண்ணியும் எண்ணெயிலையுமே இது வெந்துடும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், வீணாக போகாமல் இருக்கும். இப்போ தக்காளி வெந்து கொஞ்சம் வரட்டும், வதங்கி வரட்டும். தக்காளி பாதி அளவு வெந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். தக்காளி பாதி அளவு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம 4 தக்காளி போட்டிருக்கோம். 4 டேபிள் ஸ்பூனு வெறும் மிளகாத்தூள். 1, 2, 3, 4. தக்காளியோட புளிப்புக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக விட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே சேர்ந்து இது நல்லா வெந்து நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வரும். அப்போ நம்ம இறக்கிடலாம். இந்த தக்காளி தொக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியூர் போகும்போது இது மாதிரி செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். தக்காளி தொக்கு ரெடி ஆகட்டும். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதங்கட்டும். அப்புறமா பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 10 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். தக்காளி தொக்கு நல்லா சூப்பராக எண்ணெயெல்லாம் மேலே வந்து சுருண்டு வந்துருச்சு. எவ்வளோ அதிகமாக தக்காளி போட்டோம், எவ்வளோ கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, காரமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நான் வந்து கார மிளகாத்தூள் அரைக்கும்போது 1/4 கிலோ காஷ்மீர் மிளகாவும் 1/4 கிலோ சாதா மிளகாவும் கலந்து அரைப்பேன். அதனால தான் உங்களுக்கு ரொம்ப கலராக தெரியுது, காரமாக இல்லை, திட்டமாக இருக்குது. பெரிய சைஸ் தக்காளி வேறு போட்டேன். தக்காளி புளிப்பு ஜாஸ்தியாக இருந்தது. காரம், புளிப்பு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please support my channel. Thank you friends.